கந்தான தந்தான தானே தந்தான தந்தனா தந்தான தந்தானே தானே தந்தானா தந்தானிவ்ளோல தயா முத சொன்னி தன்னை தந்தான தானே தந்தானா தந்தனா சிவ பட்டல மய்யா முதூ சந்தோசி சந்தான தந்தான தானே தந்தானா ಕಂದನಾ ಯಾಡಿಕೆ ಮಣಸಿನ್ನ ವಾಡಿಕೆ ನಂಬೋ ಸಂನೆ ತಂದಾನೆ ತಾನೆ ತಂದಾನ ಕಂದಾನ ಭತ್ತ ಲಮ್ಮ ಭತ್ತಲಮ್ಮ संदाना देवनंदना यदलू यष्टु वज तल्लीनी तू तया Hehehehe <laughs>